Hello all, welcome to daily vlog channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது ஒரு மண்டே ஈவினிங் vlog தான். அக்காவோட ரெண்டு குழந்தைங்க எல்லாம் ஊர்லேருந்து வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால சரி டக்குன்னு வந்து நம்ம ஒரு சிக்கன் குழம்பு செஞ்சிடலாம் அப்படி சொல்லிட்டு நைட்டுக்கு தான் சாப்பிட வரேன்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து ஒரு சிக்கனில் வந்து ஒரு கிரேவி மாதிரி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறது, ரொம்ப தேங்காயெல்லாம் போடாமல் சீக்கிரமாக குயிக்காக பண்ணுற ஒரு கிரேவி, அதுவும் Dosai ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து குழந்தைங்க வந்து இது சாப்பிட மாட்டாங்க, குழம்புல இருக்கிற சிக்கன் சாப்பிட மாட்டாங்க, ஒரு பையன் மட்டும். அதனால அவனுக்கு தனியாக சில்லி செய்யலான்னு சொல்லி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆனியன்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு யாராவது ஊர்லேருந்து வராங்க அப்படின்னா வந்து ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிடுவோம். அதுவும் நம்மளுக்கு பிடிச்சவங்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப யோசிப்பேன். அதனால் வந்து இந்த சிக்கன் கிரேவி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குழம்பு தான், கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிற குழம்பு நல்லாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி குழம்பு தான் வந்து நான் செஞ்சிட்ருந்தேன். ஒரு குக்கர் எடுத்து வச்சுட்டு அதில் வந்து நம்ம எல்லா ஸ்பைசஸும் போட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போடுறப்ப இந்த சிக்கன் ரொம்ப மணமாக இருக்கும், அதுக்காக தான். அப்புறம் நான் வந்து அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம் ரொம்ப பொடி பொடியாக அரியணும் அப்படின்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம நல்லா குக்கரில் தான் போட்டு ஒரு விசில் எடுக்க போகிறோம். அதனால் வந்து ரொம்ப நைஸாக அரியணுங்கிறது இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு சின்ன சின்னதாக அரிஞ்சிங்கனாலே போதும். அது போக நான் சின்ன வெங்காயம் ஆல்ரெடி வந்து தோல் உரித்து வச்சுருந்தேன், அதனால் நான் அதுவும் சேர்க்குறேன். இப்போ நீங்கள் சின்ன வெங்காயம் ஸ்கிப் பண்ணாலும் இது நல்லா தான் இருக்கும் இந்த டிஷ்ஷு. அதனால் நீங்கள் சின்ன வெங்காயம் இதில் மஸ்ட்டாக போடணுங்கிறது கிடையாது. நான் வந்து ஆல்ரெடி தொளிச்சு வச்சுருந்தனால அது போட்டிருந்தேன். ஸோ இதில் வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க, அப்போ காரத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். சோம்பு வந்து எப்போவுமே நான் நான்வெஜ் செய்கிறப்போ அதிகமாக சோம்பு சேர்ப்பேன், ஏன்னா அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி இதில் சோம்பு சேர்த்துருக்கேன். அது போக ஒரு 2 புதினா, ஒரு கொத்தமல்லி சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதை முதல்ல அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் சைடில் வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அதில் வந்து தக்காளி நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி 3 தக்காளி நான் அரிஞ்சு எடுத்திருக்கேன். ஸோ நான் வந்து அந்த பர்ஃபெக்டாக இவ்வளோ வெங்காயத்துக்கு இவ்வளோ தக்காளி அப்படி இல்லை, நம்ம பார்க்குற அளவு கையளவு அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அப்படி நான் பார்த்து அந்த மாதிரி செய்கிறது தான். ரொம்ப சிம்பிளாக செய்கிறது தாங்க. இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து புதினா கொத்தமல்லிலாம் பண்ணி போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட் இல்லை அந்த ஒரு இது அந்த இஞ்சி பூண்டுலாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் போட்டுட்டு அப்புறம் நம்ம சிக்கன் அப்புறம் தேவையான பொடிகள்லாம் சேர்த்துட்டு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிரும். ஸோ இது கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணுனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்க விட்டு நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்தீங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கோர்ஸான பேஸ்ட்டு, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். எப்பவுமே நான் வந்து சிக்கன் வந்து குக்கரில் ஒரு டைம் விசில் விட்டு எடுத்தால் எனக்கு அது ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால் நான் சிக்கன் வந்து செய்கிறப்போ குக்கரில் வச்சு செய்வேன். ஸோ ஆனால் வீட்டில் இருக்கிற எங்கள் அம்மாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து அப்படியே வெந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆனால் குக்கரில் வச்சு விசில் வச்சா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தெரியும். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி. இப்போ நான் ஆல்ரெடி சிக்கன்லாம் நல்லா கழுகி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் பீஸ் மட்டும் சில்லி போடுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதில் வந்து ஃபுல்லாகவே வந்து போன்லெஸ்ஸாக எடுக்கல நான். ஏன்னா கொஞ்சம் போன் இருக்கிற பீஸ் வந்து சில்லிக்கு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால அதிலிருந்து நான் கொஞ்சம் நல்ல பீஸாக பார்த்து எப்படி அக்கா பையனுக்கு பிடிக்குமோ அவனுக்கு எது பிடிக்குமோ அதை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டேன். இதில் வந்து பொடி பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன சேர்க்குறேன் அப்படின்னா மிளகா பொடி, மல்லிப்பொடி, கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது சிக்கன் மசாலா, இது வந்து பேக்கெட்டில் வாங்குகிற மசாலா தான். நீங்கள் சிக்கன் மசாலா வேணாம் அப்படின்னா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போனோடனே சிக்கன் கழுகி வச்சுருக்கிற சிக்கனை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த குக்கரே நிறைஞ்சிருச்சு. என்கிட்ட இதை விட சின்ன சைஸில் ஒரு குக்கர் இருக்குது. பெரிய சைஸில் இருக்கிற குக்கரில் வந்து சாப்பாடு செய்கிற குக்கரு. அதனால் வந்து அதில் சிக்கன் செஞ்சால் அந்த ஸ்மெல் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இந்த குக்கர்லேயே வந்து அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுட்டேன். சரி, குழம்பு செஞ்சதுக்கப்புறமா வந்து நம்ம வேறு இதெல்லாம் மாற்றிக்கலாம், சிக்கன் வெந்ததுக்கப்புறம் வேறு இதில் தவால மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதுலேயே வேகட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த இதுலேயே தான் செய்கிறேன். கொஞ்சம் கலக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் இங்கே 1 kg எடுத்திருக்கேன். ஏன்னா எல்லோரும் வர்றதுனால 1 kg எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு 1 kg chicken எடுத்திருக்கேன். இப்போ சால்ட்டும் போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சுருந்த மசாலாலாம் அடியில் இருந்துச்சு சிக்கன் மேலே. ஸோ அதை அடியிலேருந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் நான் நல்லா கொஞ்சம் கஷ்டப்பட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து விசில் போட்டுட்டேன்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அந்த மசாலாவும் சிக்கனும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து சுத்தமாக ட்ரையாக இருக்குது. இதில் சிக்கன் வந்து கொஞ்சம் தண்ணி வரும் கண்டிப்பாக. அதனால நம்ம குக்கர் மூடி வைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதனால் வந்து நான் அந்த மிக்சியில் இருக்கிற தண்ணியை வந்து கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம வந்து குக்கரை மூடி வச்சுட்டு 2 விசில் விட்டுருக்கேன். ஏன்னா சிக்கன் நிறைய இருக்கு இல்லையா, அதனால 2 விசில் விட்டுருக்கேன். நீங்கள் கம்மியாக குவான்டிட்டி தான், அரை கிலோ 1/4 கிலோ 2 பேருக்கு அந்த மாதிரி செய்கிறப்போ ஒரு விசில் விட்டாலே சிக்கன் டக்குன்னு வெந்துடும். இது வந்து நிறைய இருக்குது, குக்கர் ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால நான் வந்து 2 விசில் விட்டு எடுத்தேன். அப்புறம் உங்கள் குக்கர் பார்த்துக்கோங்க. குக்கரில் வந்து எப்படி சீக்கிரமாக விசில் வந்துருமான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கலாம். இப்போ ஒரு வழியாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கனும் மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து குக்கரை மூட வேண்டியதுதான். மூடுறதுக்கு முன்னாடி மேலாப்பில் கொஞ்சம் மல்லித்தழை, புதினா இதெல்லாம் நீங்கள் சேர்க்குறப்ப சிக்கன் வந்து நல்லா ஃப்ளேவர் இருக்கும், அவ்வளோதான். மித்தபடி இதை கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படிங்கிறது இதில் இல்லை. ஸோ இது ஒரு ஸ்பீடாக குயிக்காக செய்கிற ஒரு சிக்கன் Recipe தான். இப்போ அது விசில் வர நேரத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க சில்லி சிக்கனுக்கு மசாலாலாம் போட்டு வச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் நேரம் மசாலா ஊறினா தான் நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்கு செய்கிறனால எந்த ஒரு மசாலா பொடி வெளியே இருக்கிற பொடி போட மாட்டேன். நம்ம வீட்டில் அரைச்ச பொடி தான் யூஸ் பண்ணுவேன். அதுவே பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். எக்கு கூட அதில் போடலாம். ஆனால் எக்கு வந்து அக்கா பையனுக்கு பிடிக்காது, அதனால நான் சேர்க்கல. இப்போ நான் என்ன போட்டிருக்கேன்னா இஞ்சி பூண்டு, வரமிளகா பொடி, சாதாரண வரமிளகா பொடி, மல்லிப்பொடி ஒரு லைட்டாக கொஞ்சமாக மல்லிப்பொடி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா. கரம் மசாலா நம்ம வீட்டில் பொடிச்ச பொடியை நம்ம போட்டுக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஒரு நல்ல ஃப்ளேவருக்காக தான். உப்பு இதை சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி லெமன் சேர்த்துக்கலாம், ஏதோ புளிப்புக்காக. ரெண்டுமே சாஃப்டாகும். சிக்கன் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கிறப்போ. நான் வந்து இன்றைக்கி லெமன் சேர்த்துருக்கேன். ஸோ லெமன் சேர்த்துட்டு நீங்கள் காலையிலே மிக்ஸ் பண்ணி சாயங்காலம் செய்கிறீங்க அப்படின்னா லெமன் சேர்க்காதீங்க, ஏன்னா ரொம்ப கசப்படிக்கும். இது நான் வந்து ஒரு 2 ஹவர்ஸில் இப்போ ஃப்ரை பண்ணிடுவேன். அதனால் நான் வந்து லெமன் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா மட்டுமே போட்டு ஃப்ரை பண்ணாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். கடையில் கிடைக்கிற அந்த டேஸ்ட் உங்களுக்கு வராது. ஏன்னா அதில் வந்து நிறைய மசாலாஸ் அவங்க மிக்ஸ் பண்ணுறாங்க. நான் இதில் வந்து மிளகாய் பொடி மட்டும்தான் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பக்கத்துலேயே பேக்கரியிலேருந்து ப்ரெட்டு வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து சாயங்காலம் தான் வாங்கிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா அதில் வந்து எறும்பு வந்துருச்சு. ஸோ நான் வந்து அடுப்பு மேலே வச்சு அந்த எறும்பு போகிறதுக்காக வச்சுருந்தேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள், ஏதாவது ஐடியா இருந்தால் இந்த மாதிரி ப்ரெட்லலாம் எறும்பு வந்துருச்சுன்னா.
நான் வந்து இந்த மாதிரி அடுப்பில் கொஞ்சம் சூடாக இருக்கிற ஒரு இடத்துல வச்சோம்னா அந்த எறும்பு போகுங்கிறதுக்காக வச்சுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த குழம்பு வந்து 2 விசில் வந்து விசிலெல்லாம் ஆஃப் ஆனதுக்கப்புறம் எடுக்கிறப்போ எப்படி அந்த நம்ம எண்ணெய் வந்து ஓரளவுக்கு தான் ஊற்றிருந்தோம், இருந்தாலுமே அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றாகி எவ்வளோ சூப்பராக சிக்கன் வெந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஏன்னா எல்லா ஃப்ளேவர்ஸும் நம்ம போட்டு அப்படியே நம்ம ப்ரெஷர் குக் பண்ணியிருக்கோம். அதனால அந்த சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வாட்டரியாக இருந்தால் பிடிக்கும், அதனால நான் இப்படி தான் வச்சுருக்கேன். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் அடுப்பில் வச்சு நீங்கள் கொஞ்சம் கூட திக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்னொரு சொன்னேன் இல்லையா, இன்னொரு வடச்சட்டியில் மாற்றிட்டேன். ஏன்னா அதில் என்னால் பண்ண முடியல. சைட் பை சைடு அவங்களும் வந்துட்டாங்க. அதனால அப்படியே Dosai ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வீடியோ எடுக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா Dosai வந்து கரெக்டாக வராது, இல்லாட்டி நல்லா முருகலாக சூப்பராக வரும். இன்னைக்கு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றுறப்ப அவ்வளோ முருகலாக வரல. ஸோ எப்படியோ Dosai ஊற்றியாச்சு. நான் வந்து மூடி வச்சு Dosai ஊற்றுவேன். சரி, வீடியோவில் வந்து எனக்கு அவ்வளோ இதுவாக வரல, அதனால திருப்பி போட்டு Dosai ஊற்றியாச்சு. Chicken kulambu வச்சு சைட் பை சைட் சிக்கன் ஃப்ரையும் பண்ணிட்டேன். சிக்கன் ஃப்ரை பண்ணதை வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அவங்க வந்துட்டாங்க. அதனால எல்லாரும் ஒரே பரபரப்பாக சாப்பிட்ற பிஸியில் வந்து வீடியோ எடுக்க விட்டாச்சு. ஸோ அவ்வளோதான், இன்னைக்கு Vlog முடிஞ்சது. ஸோ நீங்கள் இன்னைக்கு சூப்பரான ஒரு Chicken kulambu வித் Dosai Recipe தான் பார்த்துருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்னோட வீடியோ லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.